ஐயா தேவர் திருமகனாருக்கு தங்கச் சிலை அம்மா வைப்பதற்கு உறுதுணையாக இருந்தார். தியாகி ஐயா உமாமேல் சேகரனுக்கு எங்க விழா எடுக்க வேண்டும் சொல்லி அந்த கோரிக்கையை வைத்தவர் இந்த உத்தமர் தான். தேவேந்திரன் நரேந்திரன் என்று பட்டம் வாங்கி கொடுத்து சட்டசபையிலே உரையாற்ற வைத்தவர் இந்த உத்தமர். தேவேந்திர குல வேளாளராக பிறந்த அந்த மாணிக்கத்தை தூக்கி அழகு பார்த்தார். தேவர் திருமகனார் 36 கிராமத்தை என்னோட கிராமத்தை இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு எழுதி வைக்கிறேன் என்று சொன்னார். பிரதமர் தான் நிற்கிறார் என்று ஓராண்டு காலமாக தமிழகத்தில் முழுவதும் உலா வந்தது. ஆனால் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த நாட்டிலே முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் ராமநாதபுரம் ஏன் அண்ணன் ராமநாதபுரத்தில் அருமை அண்ணன் பிரிக்கப்படாத ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் தான் இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு உதவி செய்திருக்கிறார். ஐயா தேவர் திருமகனாருக்கு தங்கச் சிலை அம்மா வைப்பதற்கு உறுதுணையாக இருந்தார். அதேபோல் தியாகி ஐயா உமாமேல் சேகரனுக்கு எங்க விழா எடுக்க வேண்டும் சொல்லி அந்த கோரிக்கையை வைத்தவர் இந்த உத்தமர் தான். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், மன்னனுக்கு பக்கத்தில் பிறந்த அருமை சகோதரர் மாணிக்கம் சட்டப்பேரவை உறுப்பினராக சோழவந்தானிலே ஜெயிச்சாலும் அவரை கண்டெடுத்து ஆலங்குளையில பிறந்த அந்த சாதாரண குடும்பத்தில் பிறந்தவரை சட்டப்பேரவை உறுப்பினர் சீட்டு வாங்கி கொடுத்து அவரை சட்டப்பேரவை உறுப்பினராக ஆக்கி தியாகி இமானுவேல் சேகரனுக்கு எங்கே தேவேந்திரன் நரேந்திரன் என்று பட்டம் வாங்கி கொடுத்து சட்டசபையிலே உரையாற்ற வைத்தவர் இந்த உத்தம தலைவர் தான். ஏன் அதை சொல்லுகிறேன் என்றால், அவர் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர். ஐவர் குழு போட்டார்கள். உச்ச ஆட்சி மன்ற குழுவில் 5 பேர் தான். அதிமுக நிறுவன தலைவர் ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கையில் 5 பேர் கொண்ட அந்த உச்ச பதவியில் அமர்த்த யாரை வைத்தார்? தேவேந்திர குல வேளாளராக பிறந்த அந்த மாணிக்கத்தை தூக்கி அழகு பார்த்தார். அப்படியாப்பட்ட உத்தமர் ஜாதி மதம் அனைத்துக்கும் எப்படி தேவர் திருமகனார் 36 கிராமத்தை என்னோட கிராமத்தை இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு எழுதி வைக்கிறேன் என்று சொன்னாரோ, அதுபோல் தமிழகத்தில் அத்தனை சமூகத்திற்காக நான் வாழுகிறேன் என்ற அந்த உத்தமன் இந்த மண்ணை தேடி வந்திருக்கிறார். இவராக வரவில்லை, இந்த தொகுதியை கேட்கவில்லை, இந்த தொகுதியை பாரதிய ஜனதா நிக்குது என்று எல்லோரும் நினைத்தோம். ஆனால் பாரத பிரதமர் அவருக்குள்ள கௌரவத்தை கொடுங்கள், அவர் மனசு நோகக்கூடாது, அவருக்கு என்ன வேணும் என்று கேளுங்கள், 5 தொகுதி கொடுங்கள் என்று சொன்னார். எனக்கு வேணாம், எனக்கு ஒரு அம்மா புரட்சி தலைவியும் எனக்கு நம்பி 100 ஆண்டு இந்த இயக்கம் இருக்கும் என் அம்மா சொன்ன காரணத்தால் தான் அதற்கு நான் போராடுகிறேன். ஆனால் சில சதிகாரர்கள் சில சதி கூட்டம் திட்டி அதற்கு சோதனையை அந்த வீழ்ச்சியில் எந்த சூழ்நிலையும் கிருஷ்ணர் பகவானே அந்த ஐவர்கள் அந்த பாண்டவர்களே எத்தனையோ சூழ்ச்சி அந்த பாண்டவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார். அதே போல்தான் நரேந்திர மோடி அவர்கள் இந்த அண்ணனுக்கு உற்ற துணையாக இருப்பேன் என்று பாரத பிரதமர் இன்றைக்கு இந்த ராமநாதபுரத்தில் காசியில் நான் நிற்கிறேன், நீ ராமேஸ்வரத்தில் நில்லு, ராமரும் லட்சுமணனாக இந்த நாட்டிலே தமிழ்நாட்டிலே அவருக்கு கொடுத்த துணை தலைவரே, நீ அதை கூட பொறுத்துக் கொள்ள முடியாமல் நீ இந்த இருக்கிற அந்த உதயகுமார் யார் கேட்டது முதலமைச்சர் யார் சொன்னார்? அம்மா இறந்ததற்கு பின்னால் அந்த பதவி வேணாம் என்று சொன்ன அந்த உத்தமன் உடனடியாக சின்னம்மா ஆணையிட்டு அந்த பதவியில் அமைக்கப்பட்டு எல்லோரும் முடிவெடுத்தது. ஆனால் இந்த உதயகுமார் மந்திரி ஆனவுடன் நான் செருப்பு போட்டே போக மாட்டேன், அம்மா இருக்கிறது கோயில் என்று சொல்லி அந்த அயோக்கியன் தான் சின்னம்மாவை தூண்டிவிட்டு இந்த நிலைக்கு இந்த இயக்கத்தை உருவாக்கியவன் ஆர் உதயகுமார். தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த ஜில்லாவில் எந்த பகுதி ஆர் உதயகுமார் வரக்கூடாது. இன்றைக்கு அதிமுக வேட்பாளர் 3 இடத்தில் ஆப்பநாடு பகுதிகளை விரட்டி அடிக்கப்பட்டார். இன்றைக்கு இந்த நவாஸ்கனி 5 ஆண்டு காலம் என்ன பண்ணார்? இன்றைக்கு எந்த பகுதியில் செல்லவில்லை. ஆனால் உத்தம தலைவர் நேற்று மாம்பழ பழம் அறிவித்தவுடன் ஒரு திமுக தொண்டன் வீட்டில் இருந்த பழத்தை அரித்துக் கொண்டு ஓடியாந்து திமுக துண்டை தூக்கி போட்டு அந்த பழத்தை தூக்கி காட்டிய வரலாறு இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில். வரக்கூடிய தேர்தலில் பூத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களால் முடிந்த 10 ஓட்டு வாங்கினாலும் 400 சீட்டு பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு பூத்திலையும் 400 ஓட்டு வாங்க வேண்டும். வெற்றி அடைந்து 8 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சு அண்ணன் உள்துறை மந்திரியாகவோ உயர்ந்த ஸ்தானத்தில் வருவார், இந்த மாவட்டத்திற்கு செய்வார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியின்.